ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு வீட்டிலேயே இச்சிங் ரெடியூஸ் பண்ண என்ன செய்யலாம்? அது அருகம்புல் வெற்றிலை மிளகு கஷாயம். என்னோடய ப்ரொஃபஸர் எனக்கு அட்வைஸ் பண்ண ஒரு கஷாயம் இந்த அருகம்புல் வெற்றிலை மிளகு கஷாயம். இன்றைக்கும் நான் என்னோடய பேஷண்ட்ஸ்க்கு இதை அட்வைஸ் பண்ணுறேன். சைனோடான் டாக்டிலான் அப்படிங்கிற அருகம்புல், பைப்பர் பீட்டல் அப்படிங்கிற வெற்றிலை, பைப்பர் நைக்ரம் அப்படிங்கிற மிளகு. ஒரு பிடி அருகம்புல், 2 வெற்றிலை, 4 மிளகு. 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு ஒரு 3/4 டம்ளராக இது வற்றும் போது ஃபில்டர் பண்ணி நம்ம சாப்பிடணும். அதான் அருகம்புல் வெற்றிலை மிளகு கஷாயம். சிம்பிளான ப்ரிப்ரேஷன், கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் கடகடன்னு குடிச்சிருங்க, லைட்டாக ஆற விட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா?
அருகம்புல் ஒரு நேச்சுரல் ஆன்டிசெப்டிக். அருகம்புல்லோட ஹை குளோரோஃபில் கண்டென்ட் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸோட பைண்டாகி நம்ம உடலில் அது அப்சார்ப் ஆகிறத தடுக்குது. இதில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸ் வைரல் என்சைம்ஸான ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் அண்ட் புரோட்டியேஸை குறைச்சி பத்தோஜெனிக் புரோட்டோசோவன்ஸை அழிக்குது. இதனோட கிளைகோசைட்ஸ், டிஜாக்சின், இம்யூன் எஃப்ஏபி ஒரு ஸ்பெசிஃபிக் ஆன்டிடோட். அடுத்தது வெற்றிலை எடுத்துப்போம். வெற்றிலை ஒரு வெரி குட் இம்யூனோமாடுலேட்டர். இது செல் மீடியேட்டட் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன்ஸை டிலே பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயிலுக்கு புரோட்டோசோவன், பாக்டீரியல், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் மற்றும் இன்செக்ட் அட்டாக்கை குறைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இதோட யூகினாலுங்கிற கெமிக்கல் காம்பவுண்டு ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸை தடுக்குது. அடுத்து மிளகு. பைப்பருங்கிற வேதிப்பொருள் கொடுக்கக்கூடிய இந்த மிளகு மிகச்சிறந்த ஆன்டிடோட். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படிங்கிற வழக்கு இந்த மிளகோட பெருமையை நமக்கு சொல்லுது. டோட்டலி சொல்லப்போனால் இந்த மூணுமே வெரி குட் இம்யூனோமாடுலேட்டர் மட்டுமல்ல, very good hepato protective drugs. Totally இந்த டிகாஷன் ஸ்கின் ரேஷஸ், இச்சிங், எக்ஸிமாக்கு மிகச்சிறந்த மருந்து. இந்த டிகாஷன் நம்மளுடைய லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்துக்கு ஹெல்ப் பண்ணி உடலில் இருக்கக்கூடிய ஹார்ம்ஃபுல் டாக்ஸின்ஸை வெளியேற்றி நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்குது. இப்படி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த டிகாஷனை நம்ம தினமும் காலையில் சாப்பாட்டுக்கு முன்னால் அருந்தி வருவோம்.
அருந்துவோம் அருகன் வெற்றிலை மிளகு கஷாயம் மைனர் ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு.